அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாமுகலியா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலை பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். தண்ணீர் தின கவிதை. பூமியிலே உயிரினங்கள் தோன்றியது நீராலே, புல்வெளியும் வயல்வெளியும் செழித்தது நீராலே, மாமரங்கள் தழைத்து நிற்க உதவுவதும் நீர்தானே, மானினங்கள் குதித்து ஓட செய்வதும் நீதானே, புல்லை தின்னும் ஆடு மாடும் தேடுவது நீரைத்தானே, கொன்று தின்னும் சிங்கம் புலியும் நாடுவது நீரைத்தானே, கொதித்திருந்த உலகை குளிர செய்ததும் நீதானே, பரந்திருந்த ஆறு கடல் நிறைந்ததும் நீரால் தானே. பார் சிறக்க நீர்வளத்தை வற்றாமல் நாளும் காப்போம், பார் சிறக்க நீர்வளத்தை வற்றாமல் நாளும் காப்போம். பார் உலகை அளந்து பார்த்தால் பாதிக்கும் மேல் நீர்தானே, பார் உலகை அளந்து பார்த்தால் பாதிக்கும் மேல் நீர்தானே. நன்றி, வணக்கம்.
பேர் வேமாலினி, தேவகோட்டை சேர்மன் மாணிக்கவாசகம் நடுநிலைப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். தண்ணீர் தின கவிதை. தண்ணீரின் கண்ணீர் கல் நெஞ்சத்தினராகி பல் மாசுக்கள் கலக்கும் பிள்ளைகளிடம் சிக்கி தத்தளிக்கிறது தண்ணீர். ஆழ்துளை கிணறுகளால் பாழ்படுத்தும் மக்களால் பார் முழுவதும் ஆங்காங்கு பரிதவிக்கிறது தண்ணீர். சுயநலம் மிகுந்து அணைகளில் அடக்கி அயவருக்கு தர மறுக்கும் கயவரிடம் கிடந்து மூச்சு திணறுகிறது தண்ணீர். நீர் உட்பட வற்றிய பின் கடைசி சொட்டு நீருக்காய் ஆய்வுகள் உடலின் குருதியின் பால் திரும்பும் முன் துடைப்பார் யாரோ தண்ணீரின் கண்ணீர்.
வணக்கம். என் பெயர் சானந்தனா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். தண்ணீர் தின கவிதை. பூமியிலே உயிரினங்கள் தோன்றியது நீராலே, புல்வெளியும் வயல்வெளியும் செழித்தது நீராலே, மாமரங்கள் தழைத்து நிற்க உதவுவதும் நீர்தானே, மானினங்கள் குதித்தோடச் செய்வதும் நீர்தானே, புல்லை தின்னும் ஆடு மாடும் தேடுவதும் நீரைத்தானே, கொன்று தின்னும் சிங்கம் புலி நாடுவதும் நீரைத்தானே, பரந்திருந்த ஆறுக்கடல் நிறைந்ததும் நீரால் தானே, பரந்திருந்த ஆறுக்கடல் நிறைந்ததும் நீரால் தானே. பார் உலகம் அளந்து பார்த்தால் அனைத்தும் நீர்தானே, பார் உலகம் அளந்து பார்த்தால் அனைத்தும் நீர்தானே. தனின பேச்சு. நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவரின் வாக்கு. நீர் இல்லாமல் இந்த உலகில் எந்த உயிரினங்களும் வாழ முடியாது. மண்ணும் மனிதர்களும் வாழ்வது நீரால், நிற்பதும் நடப்பதும் நீரால், நாடும் நிலமும் நிலைத்திருப்பது நீரால், காடுகள் மலைகள் சிரிப்பது நீரால். ஆனால் நீரின் நிலை இன்று மனிதர்களின் பேராசையால் தலைகீழாக மாறிவிட்டது. பஞ்சபூதங்களில் ஒன்று நீர். விவசாயத்திற்கு உதவுகிறது. நாம் நீரை சேமித்து வருங்கால தலைவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து. நீர் இல்லை, உயிர்கள் இல்லை. நாம் நீரை சேமித்தால் வருங்காலத்தில் நமக்கு உதவும். பல நாடுகளில் நீர் இல்லாமல் பல பேர் தத்தளிக்கின்றனர். ஆனால் நம் நாட்டில் நீர் இருப்பதால் அதை நாம் அனாவசியமாக பயன்படுத்திக் கொள்கிறோம். நீரை நாம் தேவைக்கேற்ப பயன்படுத்த வேண்டும். உணவு இல்லாமல் கூட நாம் இருந்து விடலாம், ஆனால் நீர் இல்லாமல் இருந்துவிட முடியாது. உலகம் உருவானது நீரால், கடல் கடல்கள் உருவானது நீரால். உன் உயிர்கள் உயிரினங்கள் உருவானது நீரால். ஆனால் நீர் இல்லை என்றால் இவ்வனைத்துமே அழிந்துவிடும். ஏன், நாமே அழிந்து போய்விடுவோம். எனவே நாம் நீரை வீணாக்க கூடாது. நீரை சேமிங்கள், நீரை சேமிங்கள், வீணாக்காதீர், வீணாக்காதீர். நன்றி, வணக்கம்.